பாசிப்பருப்பு போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் பொடலக்காவை இப்படி பொடிப்பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் அடுத்து இந்த டம்ளரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம் அடுத்து சின்ன வெங்காயம் பொளி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன் ஒரு இதில் வந்து நம்ம வேறு எந்த மசாலா ஆட் பண்ண போகிறோம்ல வெறும் பச்சை மிளகாய் தான் அதனால் ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை இப்படி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொளிப்பொடியாக நறுக்கியிருக்கேன் தாளிக்கிறதுக்கு கருவேப்பில் கொத்தமல்லி இப்போ எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் இப்போ வெங்காயத்தை தண்ணாடி கொடை வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயம் தான் பிரிஞ்சு வரணும் வதங்கி இப்போ அது வரை வதங்கலாம் கருவஃப் ஆட் பண்ணிக்கலாம் வதக்கிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்

இந்த காயும்ங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வேக ஊட்டலாம் காயும் பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி காய் உங்குற பார்த்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நல்லா பாதி வந்துருச்சு பாசி பருப்பில் நல்லா மலர்ந்து வந்திருக்கு ஸோ இப்போ இதை நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம் திருப்பி மூடி வச்சுட்டு இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன் அளவுக்கு ஒரு பழுவு தேங்காய் எடுத்து பொடிப்படியாக நறுக்கியிருக்கேன் இதில் கொஞ்சோண்டு சோம்பு லேசாக மட்டும் போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம் பச்சை மிளகா ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அதுவும் இல்லாமல் லேசாக எடுத்துக்கலாம் இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் பண்ணிட்டு இந்த பச்சை பச்சைவாச போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெங்கும் ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும் தண்ணியெல்லாம் வறுகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கரைச்சி தேர்ந்து பார்க்கலாம் டேஞ்ச் பார்த்தோம்னா நல்லா தண்ணியெல்லாம் வத்திடுச்சு ஸோ இந்த சமயத்தில் நம்ம மதிப்பு வச்சுக்கிட்ட கொத்தப்பல்லியை தூவி இறக்கணும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம் பொடலங்காய் பருப்பு போட்டு ரெடி